يا من صليت بكل الأنبياء.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஜாமியா என்பது பல்கலைக்கழகம் என்ற பொருளில் பயன்படுத்தப்படும் சொல்லாகும். இந்த அடிப்படையிலேயே ஜாமியாத்துல் மதீனத்தில் முனவ்வரா மதீனா பல்கலைக்கழகம், ஜாமியாத்து உம்மில் குரா உம்முல் குரா மக்கா பல்கலைக்கழகம், ஜாமியுல் அஸ்ஹர் கெய்ரோவின் அல் அஸ்ஹர் பல்கலைக்கழகம் போன்றவை ஜாமியா என்ற சொல்லால் அழைக்கப்படுகின்றன. குல்லியா என்ற பதமானது உயர்நிலை பள்ளி ஹை ஸ்கூல்களுக்கு பயன்படுத்தப்படுகின்றது. மஅஹத் என்ற சொல் கல்வி நிறுவனங்களுக்கு எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூட் பாவிக்கப்படுகின்றது. இதேவேளை பல்கலைக்கழகங்களில் காணப்படும் தனித்தனி பீடம் அல்லது துறை ஃபேக்கல்டிகளும் குல்லியா அல்லது மஅஹத் என்ற சொற்களால் குறிப்பிடப்படுவதுண்டு. குல்லியத்து திப் மருத்துவ பீடம், குல்லியத்துல் ஹந்தசா பொறியியல் பீடம் என்றும், மஅஹதுல் லுகா அல் அரபியா அரபு மொழித்துறை என்றவாறும் இதற்கு உதாரணங்கள் தரலாம். ஒரு சகாப்தத்துக்கு மேற்பட்ட வரலாற்றை கொண்ட எமது நாட்டு மதரசாக்களில் சுமார் மூன்று தசாப்தங்களுக்குள் நடைபெற்ற இப்பெயர் மாற்றம் சம்பந்தமாக தொடர்ந்தும் நாம் நோக்குவோமாயின், தமது உள்ளடக்கத்தில் எவ்வித மாற்றமோ அபிவிருத்தியோ செய்யாது மதரசா என்ற பெயர் தாங்கியிருக்கும் போது எந்த உள்ளீட்டை கொண்டிருந்ததோ அதே உள்ளீட்டுடன் மதரசாக்களின் பெயர்களில் மட்டும் மாற்றம் கொண்டு வரப்பட்டது. இதன் வழி துவக்க பள்ளிகளாக இருந்த அரபு மதரசாக்கள் உயர்நிலை பள்ளிகளாகவும் சர்வ கலாசாலைகளாகவும் பெயர் மாற்றம் பெற்றன. எமது கற்பனை மதரசாவின் நிலையும் இதுதான். அல் மத்ரசத்து செய்லானியா பாடசாலையானது அல் ஜாமிஅத்து செய்லானியா என்றானதன் விளைவு செய்லான் துவக்கப்பள்ளி செய்லான் பல்கலைக்கழகமாக மாறிற்று. எவ்வாறாயினும் இந்த புரளிக்கு முன்னரே மதரசா என்ற சொல்லை புறக்கணித்து ஜாமியா என்ற பெயரிலேயே ஆரம்பிக்கப்பட்ட ஓரிரு அரபு மதரசாக்களும் உண்டென்பதும், இந்த புரளியின் பின்னர் புதிதாக ஜாமியா என்ற பெயரிலேயே ஆரம்பிக்கப்பட்ட மதரசாக்களும் உண்டென்பதும் மனங்கொள்ளத்தக்கதாகும். நாட்டின் அதி உயர் கல்விக்கூடமான ஜாமியா பல்கலைக்கழகம் என்றழைக்கப்படுவதற்கு எமது அரபு மதரசாக்கள் தகுதி வாய்ந்தவை தானா? அவற்றில் எத்தனை பேராசிரியர்கள் பணிபுரிகின்றார்கள்? எத்தனை கலாநிதிகள் கடமையாற்றுகின்றார்கள்? எத்தனை விரிவுரையாளர்கள் கற்பிக்கின்றார்கள்? எத்தனை துறைகள் இருக்கின்றன? மாணவர் தொகை என்ன?
அமைவிடத்தின் நிலப்பரப்பு யாது? இந்த நிலையில் அவை பல்கலைக்கழகங்கள் தானா? என்னே புதுமை! குல்லியா உயர்நிலைப் பள்ளி என்றோ மஅஹத் கல்விக்கூடம் என்றோ பெயர் சூட்டியிருந்தால் கூட ஓரளவு திருப்தி அடைந்திருக்கலாம் என்பது எனது கருத்தாகும். வலையொலி நேயர்களே, இப்பெயர் மாற்றத்தை எமது அரச முஸ்லிம் பாடசாலைகளின் வரலாற்றில் நடைபெற்ற பெயர் மாற்றத்துடன் ஒப்பிட்டு பார்ப்பது பொருத்தமென நான் கருதுகின்றேன். இதனை இரண்டு கட்டங்களாக நாம் நோக்க வேண்டியுள்ளது. ஒன்று, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் ஏற்பட்ட மத்திய கல்லூரி மாற்றம். மற்றையது இரண்டாயிரத்து இருபதுகளில் ஏற்பட்ட தேசிய பாடசாலை மாற்றம். ஒருபோது எமது தாய் திருநாட்டில் நாடளாவிய ரீதியில் இரண்டே இரண்டு முஸ்லிம் மத்திய கல்லூரிகள் மட்டுமே இருந்தன. இலங்கையில் மிகப்பெரிய முஸ்லிம் கிராமமான கிழக்கு மாகாண காத்தான்குடியில் ஒன்றும், மன்னார் மாவட்டத்தில் முஸ்லிம்கள் செறிந்து வாழ்ந்த கிராமமான எருக்கலம்பிட்டியில் மற்றொன்றுமாகும். திருப்திகரமான பௌதிக மனித வளங்களுடன் திகழ்ந்த இம்மத்திய கல்லூரிகள் குன்றின் மேலிட்ட தீபங்களாக பிரகாசித்தன. இவை இரண்டிலும் எருக்கலம்பிட்டி மத்திய மகா வித்தியாலயம் பிரகாசித்த அளவு காத்தான்குடி மத்திய கல்லூரி சோபிக்கவில்லை என்பது கவலையுடன் கோடிட்டு காட்டப்பட வேண்டியதாகும். பின்னர் நாட்டின் பட்டி தொட்டி எங்கும் காணப்பட்ட முஸ்லிம் பாடசாலைகளுள் கணிசமானவை மத்திய கல்லூரிகளாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டன. இந்த மாற்றம் நடைபெற்றது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் ஆகும். இதே போன்றே இரண்டாயிரத்தி இருபதுகளில் பல முஸ்லிம் பாடசாலைகள் தேசிய பாடசாலை என்ற நாமத்தை பெற்றன. உள்ளடக்கத்தில் அபிவிருத்தி செய்து தரமுயர்த்தி பெயர் மாற்றம் செய்திருந்தால் அது பாராட்டுக்குரியது, வரவேற்கத்தக்கது என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனால் இவை உள்ளடக்கத்தில் எந்தவித மாற்றமும் அபிவிருத்தியும் செய்யப்படாது பெயர் மாற்றம் செய்யப்பட்டன. இரண்டு சந்தர்ப்பங்களிலும் நடைபெற்றது இதுதான். இதனால் ஒரு சாரார் திருப்திப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும் அல்லது ஏமாற்றப்பட்டிருக்க வேண்டும். எவ்வாறாயினும் பெயர் பலகையை தரமுயர்த்துவதில் எமது இருவகை கல்விக்கூடங்களான அரபு மதரசாக்களும் முஸ்லிம் அரச பாடசாலைகளும் போட்டி போட்டுக் கொள்கின்றன என்பது மட்டும் தெளிவான உண்மையாகும்.